ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome back to my channel Kalai life style. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் மிளகு வறுவல் தான் பார்க்க போகிறீங்க. எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம்.
சிக்கன் மிளகு வறுவலுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். மிளகு, சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், காஞ்ச மிளகா. மிளகு கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. 2 தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, சிக்கன் ஒரு அரை கிலோ. அடுத்து இஞ்சி, பூண்டு, வெங்காயம் இது மூணும் வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பச்சை மிளகாவும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அடுத்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றின்னு அதில் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் அரைச்சோல்ல, அதை பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். இது நல்லா ப்ரௌன் கலராக வதங்கி வரணும்.
இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து சிக்கன் சேர்த்துக்கலாம்.
நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கு தேவையான மசாலாக்கள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சிக்கன் மசாலா கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். க்ளோஸ் பண்ணி நல்லா வந்து வேக வச்சுக்கலாம். சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து ஒரு பேஸ்ட்டு தான் அரைக்க போகிறோம். தக்காளி, மிளகு, சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், காஞ்ச மிளகா இதெல்லாம் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலக்கி விட்டுருக்கலாம். சிக்கன் நல்லா வெந்து வருது. தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சிக்கன் மிளகு வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நைட் டின்னர் என்னென்னு பார்த்தீங்கன்னா தோசையும் சிக்கன் மிளகு வறுவல் தான். சாப்பிட்டு முடித்தோம். மழை வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நல்ல மழை நைட் ஃபுல்லாக. மழையை கொஞ்சம் நேரம் வெளியே வந்து ரசிச்சுனே இருந்தோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.